இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு. கொழும்பு உட்பட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பொதுஜன பெரமுனவின் ஆதரவை கோராத ரணில், நாமலுக்கு மஹிந்த அறிவுரை. கனடாவில் கைதான தமிழர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இலங்கைக்கான ஜப்பான் வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு வாத்துவை பகுதியில் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக வாத்துவை போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி சூடு சம்பவமானது இன்று வாத்துவை மொல்லிகொட பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்னால் நடந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாத்துவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் உள்ள கடற்பரப்பு தொடர்பில் பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் இன்றைய தினம் கடல் அலை மேலெழக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டியில் இருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் இவ்வாறு கடல் அலை மேலெழக்கூடும் என்று இதன் காரணமாக அவதானமாக செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த கடற்பரப்பில் 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரையிலான உயரத்திற்கு கடல் அலை மேலெழக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வார இறுதி நாட்கள் என்பதால் பெரும்பாலான மக்கள் கடற்கரைகளில் உலாவுவதற்கு செல்கின்றனர். மேலும் நிலவும் கடும் வெப்பமான காலநிலை காரணமாகவும் கடற்கரைக்கு செல்வதும் நீராடுவதற்காகவும் செல்லும் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. அதுடன் பாடசாலை விடுமுறை காலம் என்பதனாலும் சிறுவர்களையும் அழைத்து கொண்டு நீராட செல்லும் வழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடல் அலை மேலெழும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இந்த காலப்பகுதியில் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். சிறுவர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் முதல் பெரியவர்கள் வரை கடற்கரைக்கு செல்லும் போது அவதானமாக செயற்படுவதுடன் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தலை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலிமை மிக்க வேட்பாளரை நியமிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe எதிர்வரும் தேர்தலுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை இதுவரை கோரவில்லை.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனது மகன் நாமல் ராஜபக்சவுக்கு இன்னும் கால அவகாசம் உள்ளது. அவர் பொறுமையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் இளைஞரா அல்லது நடுத்தர வயதினரா என்பது முக்கியமில்லை. ஆனால் நாங்கள் ஒரு வெற்றி பெறும் வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலுக்கு பெயரிடுவோம். நாமல் ஜனாதிபதி வேட்பாளராக வருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. முடிவு கட்சியிடம் உள்ளது. அவர் இன்னும் காத்திருக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார். கனடாவின் டர்காம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக தெரிவித்து இரு தமிழர்களை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதிலும் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் நீதிமன்றில் நிரூபிக்கப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மோசடி தொடர்பில் அஜக்ஸ் நகரை சேர்ந்த லக்ஷான் செல்வராஜா மற்றும் 25 வயதான அக்ஷயா தர்மகுலேந்திரன் ஆகிய இருவருமே கைது செய்யப்பட்டவர்களாவார். இவர்கள் இருவருக்கும் எதிராக 40 குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களினால் பாதிக்கப்பட்டவர்களில் 90 வயதுடைய தம்பதியரும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை சந்தேக நபர்களினால் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் உடனடியாக நீக்கப்பட்டாலும் ஜப்பானில் இருந்து கார்களை இறக்குமதி செய்வதற்கு அதிக காலம் எடுக்கும் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொரோனா காலத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட திறக்கப்பட்ட கடன் கடிதங்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் எடுத்த முடிவே இதற்கு காரணம் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கத்தின் ஆலோசகர் ஜனக ராமநாயக்க தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தமக்கு அறிவிக்கவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.